அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் விமலாராணி. எனக்கு 35 வயசு ஆகுது. என் கணவனுடைய பெயர் தங்கவேல். அவருக்கு 44 வயது ஆகிறது. நாங்கள் சேலம் மாவட்டம் தாராமங்கலம் பகுதியில் குடியிருந்து வந்தோம். எனக்கு 14 வயதில் ஒரு மகனும் உள்ளார். என் கணவன் காஞ்சிபுரம் மாவட்டம் படப்பை ஊராட்சியில் உள்ள அத்தனஞ்சேரியில் புதிதாக ஒரு வீடை கட்டி வந்தார். அந்த வீடை கட்டி முடித்த பிறகு நாங்கள் சேலம் மாவட்டத்திலிருந்து காஞ்சிபுரத்திற்கு குடிபெயர்ந்து விட்டோம். அதன் பிறகு என் கணவனான தங்கவேல் ஒரக்கடம் பகுதியில் உள்ள ஒரு தனியார் தொழிற்சாலையில் வேலை செய்து வந்தார். எனக்கு திருமணத்திற்கு முன்பே சேலத்தை சேர்ந்த ராஜா என்பவருடன் பழக்கம் இருந்தது. அந்த பழக்கமானது திருமணத்திற்கு பிறகும் தொடர்ந்தது. என் கணவன் வீட்டில் இல்லாத போது நாங்கள் இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்தோம். இந்த விஷயம் என் கணவனுக்கு தெரியாது. நான் அந்த அளவுக்கு ரகசியமாக எங்களுடைய உறவை மெயின்டைன் செய்து வந்தேன். நாங்கள் சேலம் மாவட்டத்திலிருந்து காஞ்சிபுரத்திற்கு சொந்த வீட்டுக்கு வரும் வரை எங்களுடைய இந்த ரகசிய உறவு என் கணவனுக்கு தெரியாது. அந்த விஷயத்தில் நான் ரொம்ப கவனமாக இருந்தேன். ஆனால் நாங்கள் சேலத்திலிருந்து காஞ்சிபுரத்துக்கு வந்த பிறகு நான் என்னுடைய காதலன் ராஜாவை நேரில் சந்திக்க முடியாத ஏக்கத்தின் காரணமாக அவனுடன் அடிக்கடி தொலைபேசியில் பேசி வந்திருந்தேன். அப்போது என் கணவர் எனக்கு ஃபோன் செய்யும்போது பிஸி பிஸி என வந்திருக்கிறது. அதன் பிறகுதான் என் கணவனுக்கு என் மீது சந்தேகமும் ஏற்பட்டது. அதன் பிறகு அவர் என்னை ரகசியமாக கண்காணிக்கவும் ஆரம்பித்தார். ஒரு கட்டத்தில் எனக்கும் ராஜாவுக்கும் தகாத உறவு இருப்பதை அவர் கண்டுபிடித்து விட்டார். நான் சேலத்தில் இருந்தபோதெல்லாம் நான் ராஜாவுக்கு அதிகமாக ஃபோன் செய்ததில்லை. காரணம், நான் ஃபோன் செய்து என்னுடைய வீட்டுக்கு வாங்க என்று அழைப்பு மட்டும்தான் அவருக்கு நான் ஃபோன் செய்வேன். அவர் பெரும்பாலும் என் வீட்டில் இருப்பதால் நான் அவருடன் நேரடியாகவே பேசிவிடுவேன். ஆனால் நான் சேலத்திலிருந்து காஞ்சிபுரத்துக்கு வந்துவிட்டதால் அவரை நேரில் சந்திக்க முடியாததால் வெகு நேரம் நாங்கள் ஃபோனில் தான் பேச வேண்டிய சூழல் ஏற்பட்டது. இதனால் எங்களுடைய ரகசிய உறவு, பல வருடங்களாக நாங்கள் கட்டி காத்து வந்த எங்களுடைய ரகசிய உறவு என் கணவனுக்கு தெரிந்துவிட்டது. இதனால் அவர் என்னை கண்டிக்கவும் ஆரம்பித்தார். ஒரு கட்டத்தில் காதலான ராஜாவுடன் பேசவே கூடாது எனவும் ஃபோனையும் பிடுங்கி வைத்து கொண்டு விட்டார். இதனால் எனக்கும் அவருக்கும் அடிக்கடி தகராறும் ஏற்பட்டு வந்தது. ஏற்கனவே காதலான ராஜாவை சந்திக்க முடியவில்லையே, நேரில் அவருடன் உல்லாசமாக இருக்க முடியவில்லையே என ஏக்கத்தில் இருந்த எனக்கு என் கணவன் செய்த இந்த செயலானது ஆத்திரத்தை ஏற்படுத்தியது. இதனால் எனக்கும் அவருக்கும் கடும் வாக்குவாதமும் ஏற்பட்டது. நானும் என்னுடைய ஏக்கத்தை தணிப்பதற்காக வேறு ஒரு ஃபோனை வாங்கி என் காதலான ராஜாவுடன் பேசி பழகி வந்து கொண்டிருந்தேன். ஆனால் இதையும் என் கணவன் கண்டுபிடித்து அந்த செல்போனையும் உடைத்து விட்டார். அந்த சமயத்தில் எனக்கும் கணவனுக்கும் பெரும் வாக்குவாதமும் ஏற்பட்டது. ஆத்திரத்தின் உச்சிக்கே சென்ற நான் நேரடியாக சமையலறையிலிருந்த அருவாள்மனையை எடுத்து வந்து என் கணவனின் கழுத்தில் சரக் சரக் என இருமுறை அழுத்தேன். இரத்தம் பீறிட்டு அவர் வீட்டிலேயே துடிதுடித்து பரிதாபமாக இறந்துவிட்டார். ஆத்திரத்தில் நான் இப்படி செய்துவிட்டேமே என அதன் பிறகுதான் நானே உணர்ந்தேன். அதன் பிறகு நான் போலீசில் மாட்டிவிடக்கூடாது என்பதற்காக உடனடியாக என் கணவனுடைய பிணத்தை பெட்ரூமுக்கு அடியில் மறைத்து வைத்தேன். அதன் பிறகு நடந்த சம்பவத்தை என் காதலனான ராஜாவுக்கு ஃபோன் செய்து தெரிவித்தேன். இந்த மாதிரி என் கணவன் தம்முடைய காதலை கண்டித்ததால் அவரை நான் அருவாள்மனையால் வெட்டி கொலை செய்து விட்டேன். அவருடைய பிணத்தை நான் வீட்டில்தான் வைத்திருக்கிறேன். என்ன செய்வது என நான் அவரிடம் கேட்டேன். அவரோ நான் உடனடியாக வருகிறேன் என்று சொல்லிவிட்டு சேலத்திலிருந்து காஞ்சிபுரத்திற்கு வந்தார். என் வீட்டுக்கு வந்த பிறகு என் காதலான ராஜாவுடன் சேர்ந்து என் கணவனான தங்கவேலுவின் சடலத்தை அச்சரப்பாக்கம் அடுத்துள்ள துளுப்பேடு தேசிய நெடுஞ்சாலை பகுதி இருக்கக்கூடிய வனப்பகுதியில் வைத்து எரித்து விட்டேன். அதன் பிறகு எதுவும் நடக்காதது போல நான் என்னுடைய வீட்டுக்கு வந்து விட்டேன். மறுநாள் என் கணவனின் தந்தையான திருமலையாண்டி, வயது 70 என்பவர் என் கணவனுக்கு ஃபோன் செய்தார். அந்த சமயத்தில் நான் ஃபோனை எடுக்கவில்லை. அடுத்து மறுநாள் என் கணவனின் சகோதரான சக்திவேல் ஃபோன் செய்தார். அப்போது வேறு வழியின்றி நான் ஃபோனை எடுத்தேன். எடுத்து பேசினேன். சக்திவேல் அவருடைய தம்பியான தங்கவேல் எங்கே என்று என்னிடம் கேட்டார். நானோ மகனுக்கு ஆன்லைன் கிளாஸ் இருப்பதால் அவர் வேலைக்கு போகும்போது செல்போனை வீட்டிலேயே வைத்துவிட்டு சென்று விட்டார் என பொய் சொன்னேன். ஆனால் அவரோ அதனை நம்பிவிட்டார். சரி, வந்ததுமே எனக்கு ஃபோன் செய்யுங்கள் என்று சொல்லிவிட்டு சக்திவேல் அவருடைய அண்ணனான சக்திவேலும் ஃபோனை வைத்து விட்டார். ஆனால் இப்படி தந்தையும் சகோதரர்களும் மாறி மாறி ஃபோன் செய்கிறார்களே, இவர்களிடமிருந்து எப்படி எஸ்கேப் ஆவது, இவர்களை எப்படி ஏமாற்றுவது என யோசித்துக் கொண்டிருந்தேன். மறுநாளும் அவருடைய சகோதரர் ஃபோன் செய்தார். ஆனால் அன்று நான் ஃபோனை எடுக்கவே இல்லை. அன்று முழுவதும் கிட்டத்தட்ட 5-6 முறைக்கு ஃபோன் செய்திருப்பார். ஆனால் நான் அவருடைய ஃபோனை எடுக்கவே இல்லை. எனக்குள் பயம் அதிகரிக்க ஆரம்பித்து விட்டது. நான் போலீசிடம் மாட்டிவிடுவோமோ எனவும் பயமும் ஏற்பட்டது. இதன் காரணமாக நான் மறுநாள் அந்த ஃபோனை சுவிட்ச் ஆஃப் செய்துவிட்டு என் மகனை அழைத்து கொண்டு வீட்டையும் பூட்டிவிட்டு நான் தலைமறைவாகியும் விட்டேன். பல நாட்கள் முயற்சி செய்து என் கணவனின் தந்தையான திருமலையாண்டியும் அவருடைய சகோதரன சக்திவேலும் என்னுடைய கணவனிடம் பேச முடியாத காரணத்தினால் அவர்களுக்குள் சந்தேகம் ஏற்பட்டு அவருடைய உறவினர்கள் சிலருடன் என்னுடைய வீட்டிற்கு வந்தனர். வீட்டுக்கு வந்தவர்கள் என்னுடைய வீட்டை பார்த்து அதிர்ச்சி அடைந்தனர். காரணம், நான் வீட்டை பூட்டிவிட்டு சென்று விட்டேன். இதனால் அவர்களுக்குள் சந்தேகம் ஏற்பட்டது. எங்கே தன்னுடைய மகனையும் மருமகளையும் பேரனையும் காணவில்லையே என உடனடியாக அருகில் இருந்த மணிமங்கலம் காவல் நிலையத்திற்கு சென்று புகாரும் அளித்துவிட்டனர். என் மகனையும் மருமகளையும் பேரனையும் காணவில்லை என என் கணவனின் தங்கவேலுடைய தந்தையான திருமலையாண்டி புகார் அளித்து விட்டார். அதன் அடிப்படையில் மணிமங்கலம் போலீசாரும் வழக்கு பதிவு செய்து காணாமல் போன எங்களை தேடவும் ஆரம்பித்து விட்டனர். இதற்கிடையில் தலைமறைவாக இருந்த எனக்கு அச்சரம்பாக்கத்தை அடுத்த தொழுப்பேடு தேசிய நெடுஞ்சாலை பகுதியிலிருந்து எரிக்கப்பட்ட என் கணவனுடைய சடலத்தை போலீசார் கண்டெடுத்துள்ளதாக எனக்கு தகவலும் வந்தது. ஆகா, எரித்துவிட்டால் போலீசாருக்கு தெரியாதே என் கணவனை காணவில்லை என நாடகமாடலாமே என நினைத்திருந்தேன்.
ஆனால் என் கணவனுடைய எரிந்து போன உடலானது போலீசாரிடம் கிடைத்துவிட்டது. இதனால் எனக்கு மேலும் பயம் அதிகரித்தது. இந்த தகவலை நான் சொல்வதற்காக ராஜாவை தொடர்பு கொண்டேன். ஆனால் அப்போது அவருடைய போனை அவர் எடுக்கவில்லை. இதனால் பயந்து போன நான் வேறு வழியின்றி நேராக புகார் அளிக்கப்பட்ட மணிமங்கலம் காவல் நிலையத்திற்கே நான் என் மகனை அழைத்து கொண்டு அங்கு சென்று சரணடைந்தேன். நானும் என்னுடைய மகனும் காவல் நிலையத்திற்கு வந்திருக்கும் தகவலை அறிந்ததும் என் கணவனின் உறவினர்களும் அவருடைய தந்தையும் சகோதரரும் எல்லாருமே மணிமங்கலம் காவல் நிலையத்துக்கு வந்துவிட்டனர். அவர்கள் என்னிடம் தங்கவேலுவை எங்கே என கேள்வி மேல் கேள்வியும் கேட்டனர். அப்போதுதான் நான் எனக்கும் அவருக்கும் ஏற்பட்ட தகராறின் காரணமாக உங்களுடைய மகனை நான் வெட்டி கொலை செய்துவிட்டேன் என கூறினேன். இதை கேட்டு ஒட்டுமொத்த குடும்பமும் கதறி அழுதது. அதிர்ச்சி அடைந்தனர். என்னை தாக்கவும் முற்பட்டனர். அந்த சமயத்தில் நான் காவல் நிலையத்தில் இருந்தனால் போலீசார்கள் அதனை தடுத்து விட்டனர். அதன் பிறகு வெட்டி கொலை செய்த தங்கவேலுடைய உடல் எங்கே எனவும் என்னிடம் கேட்டார்கள். போலீசாரிடம் மதியம் எனக்கும் கணவனுக்கும் ஏற்பட்ட தகராறின் காரணமாக சமையல் அறையிலிருந்த அருவாள் மனையால் அவரது கழுத்தில் 2 முறை வெட்டினேன். இதனால் அவர் சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து இறந்து விட்டார். அதன் பிறகு இரவு 10 மணி வரை அந்த பிரேதத்தை வீட்டின் பெட்ரூமிலேயே மறைத்து வைத்திருந்தேன். அதன் பிறகு நான் அருகில் இருக்கக்கூடிய ஏரிக்கு சென்று என் கணவனின் உடலை வீசிவிட்டு வந்துவிட்டேன் என வாக்குமூலம் அளித்தேன். இதை கேட்ட போலீசார் அதிர்ச்சியடைந்து என்னை அழைத்து கொண்டு நான் எரிந்த அந்த ஏரிக்கு என்னை அழைத்து சென்றார்கள். அங்கு சென்று பல இடங்களில் தேடி பார்த்தார்கள். ஆனால் என் கணவனினுடைய பிரேதம் கிடைக்கவே இல்லை. அதன் பிறகு என்னை மீண்டும் காவல் நிலையத்துக்கு அழைத்து வந்து கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தினார்கள். அவர்களுடைய பாணியில் விசாரிக்க ஆரம்பித்தார்கள். இதனால் பயந்து போன நான் உண்மையை சொல்லிவிட்டேன். எனக்கும் காதலனான சேலத்தை சேர்ந்த ராஜா என்பவருக்கும் இடையே தொடர்பு என் கணவனுக்கு தெரிந்துவிட்டது. அதனை அவர் கண்டித்தார். அதன் காரணமாக தான் நான் அவரை கொலை செய்தேன் எனவும், அதன் பிறகு என் காதலனான சேலத்தை சேர்ந்த ராஜாவை வரவழைத்து அவரின் உதவியுடன் என் கணவனின் பிரேதத்தை எடுத்து சென்று அச்சரப்பாக்கத்தை அடுத்துள்ள தொழுப்பேடு தேசிய நெடுஞ்சாலை பகுதியில் இருக்கும் வனப்பகுதியில் வைத்து எரித்துவிட்டு எதுவும் தெரியாது போல வீட்டுக்கு வந்துவிட்டேன் என நாடகமாடினேன். போலீசார் விசாரணை செய்தபோது அந்த பகுதியில் ஒரு ஆண் சடலம் கைப்பற்றப்பட்டதையும் அறிந்தனர். அதன் பிறகு என் கணவனுடைய உடல்தானா என உறுதி செய்வதற்காக பிரேத பரிசோதனை செய்யவும் DNA test எடுக்கவும் உறுதி செய்தனர். நானும் என் கணவனை கொலை செய்துவிட்டு வீட்டை பூட்டிவிட்டு 2 வாரங்களாக வெளியே தலைமறைவாகியிருந்தேன். ஆனால் அதன் பிறகு என்னால் சமாளிக்க முடியவில்லை. கையில் இருந்த காசும் தீர்ந்துவிட்டதின் காரணமாக வேறு வழியும் இல்லாமல் போலீசார் என் கணவனுடைய உடலையும் கைப்பற்றி விட்டார்கள் என அறிந்த பிறகு வேறு வழி இல்லாமல் நான் காவல் நிலையத்தில் சரணடைந்து அனைத்து உண்மைகளையும் சொல்லிவிட்டேன். அதன் பிறகு தனிப்படைகள் அமைக்கப்பட்டு என் கள்ளக்காதலான ராஜாவையும் போலீசார் வலைவீசி தேடி அவரையும் கைது செய்துவிட்டனர். தற்போது நாங்கள் இருவரும் சிறையில் கம்பி எண்ணிக்கொண்டு இருக்கிறோம். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.